ஏங்க, சாதாரண மாரியாத்தா கோயிலுக்கு கூழ் ஊற்றுனா கூட போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லணுங்க. பேனர் வச்சிங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் பெர்மிஷன் வாங்கணும். நாங்கள் போய் எஸ்ஐட்ட போய் எழுதி கொடுத்து அவர் ரைட்டர் பார்த்து என்ன வைக்க போகிறீங்க, மூணு நாளைக்கு மேலே வைக்கக்கூடாதுன்னு. இது கூட தெரியாத ஒரு ஒரு லேடி வந்து மத்திய அமைச்சர்னு சொல்லிட்டு போலீஸ் பர்மிஷனே வாங்காமல் சட்டம் ஒழுங்கை கெடுத்துட்டு இவரெல்லாம் வழக்கு போடணுங்க. போய் உள்ளே உட்காந்துட்டு பெர்மிஷனே வாங்காமல் ஸ்க்ரீனை கட்டி முத நாள் வந்து போலீஸ்கிட்ட இந்த மாதிரி இந்த மாதிரி நாங்கள் வந்து இதுதான் பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு அப்புறம் ஸ்க்ரீன் கட்ட போகிறேன்னா அப்போ ஆயிரம் பேர் கூடுவான். அங்கே தான் அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்றைக்கு அந்த ட்வீட்டை ஹிந்தியில வேற போடுறாங்க.
அப்போ தானே கலவரத்தை தூண்ட முடியும். தமிழில் போட்டால் அவனுக்கு என்னங்க தெரியும்? ஹிந்தியில் போட்டால் தான் ஹிந்திக்காரனுக்கு தெரியும். ஐயோ திமுக ராம எதிரிகள், தமிழ்நாட்டில் உள்ளவன் பூரா அந்த ராமர் கோயிலுக்கு எதிர்ப்பானவன் சொல்லி காட்டணும்ல. அப்போ தானே வந்து அரசியல் பண்ண முடியும். பிஜேபி, நிர்மலா சீதாராமன், கவர்னர் எல்லாருக்கும் அசைன்மெண்ட்டுங்க அது.
தினமலர் நியூஸ் வர்றதுக்கு முன்னாடியே இப்போ உங்க வீடியோ பேசிட்டாங்களாங்கிற கேள்வி வருது.
பேசிட்டாங்க. அப்போ அதான் அதுதான் செட்டப் தான் அது. இதெல்லாம் ஒரு வழக்கு. ஒரு அரசு வந்து இல்லைன்னு சொல்கிற ஒரு விஷயத்த அந்த அமைச்சர் வந்து அறிவித்ததை அடிச்சுட்டு எடுத்து தூக்கிட்டு ஓடுங்கடான்னு சொல்லாமல் அதை வந்து இரவோட இரவாக வழக்காக எடுத்திருக்கிறது வந்து அதை எப்படி பார்க்குறதுன்னே தெரியல.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறன் ஆய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார் சார் இப்போ என்னதான் பிளான் வச்சிருக்கிறாங்க?
வணக்கம் வளவன். வணக்கம்.
ஏன்னா இன்னைக்கு ஆளுநர் ரவி அவர்கள் போட்டிருக்க ட்வீட் காலைல ஒன்பதரைக்கெலாம் போட்டாப்புல, மேற்கு மாம்பலத்தில் ராமர் கோயிலுக்கு, கோதண்ட ராமர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய பூசாரிகள் கண்ணில் ஒரு விதமான கண்ணுக்கு தெரியாத பயம், இன்விசிபிள் ஃபியர் அப்படிங்கிறதுனால பார்க்க முடிஞ்சுது. இந்தியாவே கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது அவங்க முகத்தில் இவ்வளவு பிரச்சனைகள்னா அவங்கள யாரோ மிரட்டி இருக்கிறாங்க, அச்சுறுத்தி இருக்கிறாங்க, இது வந்து ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னுட்டு காலையிலே அவர் பாட்டு கொளுத்தி போட்டிருக்கிறாப்புல. யார் மிரட்டினாங்க, இல்லை இவர் என்னத்தை கண்டுபிடிச்சாரு? ஒரு ஃபார்மர் ஐபிலலாம் இருந்தவர்னும் போது அவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கும்.
நார்மல் ஐபியில் இருந்தால் அறுபது வயசுக்கு மேலே மெண்டல் ஆகக்கூடாதுன்னு இருக்காங்க நிறையா. நீங்கள் அப்போலோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். முன்னாள் வந்து இந்த அதிகாரி அந்த அதிகாரி, வெளி வெளியுறவுத்துறை அதிகாரி பெரிய இதாக இருப்பான், பிஸ்னஸ் மேனாக இருந்திருப்பான். எட்டு எண்பது வயசுக்கு மேலே புத்தி சுவாதீனமாக போயிருந்திருப்பான். அதுக்காக நீ அதை கம்பேர், நாற்பது வயசில் அவர் எப்படி தெரியுமா பெரிய அத்லெட்டுங்க, பெரிய கிரிக்கெட் பிளேயருங்க. எண்பது வயசில் மெண்டலாக வயதின் காரணம் மூப்பு காரணமாக ஆயிருக்கலாம். அதை போய் இப்போ சொல்லக்கூடாது, கம்பேர் பண்ணக்கூடாது. நீங்கள் ரவி என்ன பண்ணியிருக்காருன்னா, காலையில் வந்து இஸ்ரேல் விவகாரம் டிவியில் ஓடிட்டு இருந்திருக்கு. அப்போ வந்து இந்த ஹமாஸ் தாக்குதல், அந்த தாக்குதல் அதில் இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்ரேலிய வீரர்கள் வந்து கண்ணில் உயிர் பயத்தில் இருந்திருக்காங்க. அந்த நியூஸை பார்த்துருந்துருக்கு. அப்போ அந்த நேரம் ஒரு ஃபோன் வந்திருக்கு, ராமர் கோயிலுக்கு வாங்க அப்படின்னா இந்த ரெண்டையும் லிங்க் பண்ணி ஒரு ட்வீட்டை போட சொல்லிட்டார். கண்ணில் உயிர் பயம் தெரியுது, ராமர் கோயிலுக்கு நான் போனேன், அங்கே பிராமணர் இவர் பூசாரிகளை பார்த்தேன் அப்படின்றது இந்த செய்தி. கண்ணில் மரண பயம் தெரிஞ்சது இஸ்ரேல் செய்தி. இந்த ரெண்டையும் சேர்த்து ட்வீட்டை போட்டு விட்டாங்க.
நான் சென்று பார்த்தபோது கண்ணில் மரண பயம் தெரிந்தது அப்படின்னு. அப்புறம் பார்த்தா இந்த பத்திரிக்காரங்கெல்லாம் டென்ஷன் ஆகி போய் என்னடா இது திடீர்னு நல்லா தானே அந்த ஐயர் வந்து காலையில் நல்லா தான் போயிருந்திருக்காரு. சரி நேராக மைக்கை போட்டு அங்கே போனால் என்ன தம்பி அப்படிலாம் ஒன்றும் நடக்கலையே, நாங்கள் பூஜை பண்ணிட்டு தான் இருக்கோம், நீ யார் சொன்னா உங்களுக்கு? கவர்னர் தான் உங்களுக்கு கண்ணில் மரண பயம் தெரியுது, எங்கள் கண்ணில் ஏன் மரண பயம் தெரியுது? நல்லா சாப்பிட்டு விட்டு காலையில் நாலு இட்லி ரெண்டு தோசை பொங்கல்லாம் சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கேன், பூஜையை பண்ணிகிட்டு இருக்கேன் பகவானுக்கு, எங்கள் கண்ணில் எதுக்கு மரண பயம் தெரியுது? அப்புறம் தான் பார்த்துருக்காங்க அந்த டைமில் வந்து இஸ்ரேல் நியூஸை பார்த்துட்டு இது எதையும் மிக்ஸ் பண்ணி அடிச்சு விட்டார், இந்த மாதிரி கண்ணில் மரண பயம் தெரிகிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காப்புல. அவர் என்னத்தை அவரெல்லாம் ரிட்டையர் ஆகி வீட்டுக்கு அனுப்பிட வேண்டியதான். இதெல்லாம் தெரிய தெரிஞ்சு தான் செய்கிறாங்க, தெரியாமல் செஞ்சு அனுப்பியிருப்பாங்க இந்நேரம். தெரிஞ்சு திட்டம் போட்டு தான் ஒரு கூட்டத்தையே அங்கங்கே ஆளை போட்டுருந்துருக்காங்க. நிர்மலா சீதாராமன் ஒரு கோயிலில் எந்தெந்த கோயிலில் கலவரம் பண்ணலாம், எங்கெங்கே இழுக்கலான்னு. இப்போ வந்து இது போய் ஆர்பிஐ இருக்குது இந்த அம்மா கண்ட்ரோலில், பேங்குக்குள்ளே எவனா நுழைஞ்சிட்டானா பெர்மிஷன் வாங்காமல் நேராக போய் ஆர்பிஐக்கு மேனேஜர் சென்னையில் இருக்கார், ரீஜனல் மேனேஜர், அவர் ரூம்குள்ளே டப்புன்னு கதவை திறந்து திறந்துட்டானா விட்டுருவாங்களா? பெர்மிஷன் வாங்கிட்டு தானே போகணும், எதுக்கு போகிற யார் என்னன்னு. நீ கோயிலுக்குள்ளே போய் நீங்கள் வந்து சாமி கும்பிட்றீங்கனால, ஏங்க சாதாரண மாரியாத்தா கோயிலுக்கு கூழ் ஊற்றுனா கூட போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுங்க, பேனர் வச்சிங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் பெர்மிஷன் வாங்கணும். நாங்கள் போய் எஸ்ஐட்ட போய் எழுதி கொடுத்து அவர் ரைட்டர் பார்த்து என்ன வைக்க போகிறீங்க, மூணு நாளைக்கு மேலே வைக்கக்கூடாதுன்னு, ரெண்டு நாளைக்கு மேலே வைக்கக்கூடாது. நீங்கள் அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, கல் இந்த பிறந்த நாளைக்கெல்லாம் கூட பேனர் வைப்பாங்க, அதுக்குள்ளே கூட போவோம். போனால் எதுக்கு பேனர் வைக்கிற, ஏன் எங்கள் குழந்தைக்கு பிறந்த நாளுங்க ஒரு பத்துக்கு பத்து வைக்கிறேன், அப்படியா ஒரு நாள் எடுத்துடணும்ப்பா, அதுக்கு மேலே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் பெர்மிஷன் கொடுப்போம். பெர்மிஷன் வாங்காம வச்சா அவனை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க, கூப்பிட்டு ஸ்டேஷனுக்கு வர சொல்லுவேன் நான். இதுக்கு இது கூட தெரியாத ஒரு ஒரு லேடி வந்து மத்திய அமைச்சர்னு சொல்லிட்டு கோயிலில் நீ கோயிலில் வந்து பக்தர்கள் போகிறது தான் கோயிலே தவிர பாஜகக்காரன் போகிறது கோயில் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? பக்தர்கள் போகிறான், அவன் போகிறான், சாமி கும்பிட்றான், அவனுக்கு ஏதாவது பிரச்சனையா? நீ போய் அங்கே அரசியல் பண்ணுறதுக்கு நீங்கள் போய் உட்காந்துக்கிட்டு போலீஸ் பர்மிஷனே வாங்காமல் சட்டம் ஒழுங்கை கெடுத்துட்டு இவரெல்லாம் வழக்கு போடணுங்க. சட்டம் ஒழுங்கை கெடுத்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு வழக்கு போட்டிருக்கு நிர்மலா சீதாராமன் மேலே. போய் உள்ளே உட்காந்துட்டு பெர்மிஷனே வாங்காமல் ஸ்க்ரீனை கட்டி முத நாள் வந்து போலீஸ்கிட்ட இந்த மாதிரி பெர்மி இந்த மாதிரி நாங்கள் வந்து இதுதான் பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு அப்புறம் ஸ்க்ரீன் கட்ட போகிறேன்னா அப்போ ஆயிரம் பேர் கூடுவான். அங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? இந்த கலவரத்தை தூண்டுவதற்காக தான் இவர்கள் இப்படி செய்கிறாங்க. பெர்மிஷன் வாங்காமல் ஆயிரம் ரெண்டாயிரம் பேரை கூட்டிடுறது. அப்போ போலீஸ் ப பற்றாக்குறை ஆயிரும். திடீர்னு ரெண்டு மூணு போலீஸ் தான் இருப்பாங்க, ஒரு பத்து பேர் தான் பிஜேபியில் பத்து பேர் தான் இருப்பான்னு தெரியும் அவங்களுக்கு. ரெண்டு போலீஸ் அனுப்பியிருப்பாங்க. தின்னுவீங்க ஒரு ஆயிரம் ஐநூறு ஆயிரம் பேரை காசை கொடுத்து கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிட்டாங்கன்னா இவங்க பாட்டு போகிற வர மேலாம் ஜெய் ஸ்ரீராம் கோட்டை. இப்படி தான் வந்து குஜராத் கலவரம் நடந்துச்சு. இப்போ பிற மதத்தினர்கிட்ட போய் கோஷம் போட்டதுனால தான் அவன் அடித்தான், புரியுதா? அப்புறம் திருப்பி கலவரமாக மாறி இதை இங்கே செய்வதற்காகத்தான் நிர்மலா சீதாராமன் அனுப்பியிருக்காங்கன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நீங்கள் பெர்மிஷனே வாங்காமல் ஸ்க்ரீனை கட்டி போட்டால் அப்புறம் போலீஸ் வந்து கேட்க மாட்டாங்களா? இதை நாடு முழுவதும் வதந்தியாக பரப்பி விட்டது ஜெ நிர்மலா சீதாராமன் மீது வழக்கு போடணும், சரியா? அதை வந்து இவர்கள் செய்யலை. இவர்கள் தினமலர் மேலே மட்டும் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கும் ஒரு ஒருத்தர்கிட்ட போகும்.
ஆஹா, இது மாதிரி பத்திரிகை உண்டா, இது தேசபக்தி உள்ள பத்திரிகையாச்சு, இது மேலே நீங்கள் வழக்கு போடுறீங்களான்னு சொல்லி ரிவர்ஸில் திமுக மேலே தான், கவர்மெண்ட் மேலே தான் இது வரப்போகுது.
அட்வொகேட் ஜெனரலை கூப்பிட்டு திட்டிட்டு
கூப்பிட்டு இது பண்ணி வான் பண்ண போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது, பார்க்கலாம்.
இல்லை, நிர்மலா சீதாராமன் அவர்கள் அப்படியே மனம் உருகி அந்த காட்சியை பார்த்துட்டு அப்படியே கண்ணில் ஜலத்தை வச்சுட்டு அப்படியே எடுத்து தொடச்சிட்டெல்லாம் அப்படியே கண் கலங்க ஒரு மெய் உருகி அப்படியே உட்கார்ந்துருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோமே. அழுது கூட இருந்த ஏசிஎஸ்
பக்தி தாங்க, எல்லாமே பக்தி தாங்க. ஏசி சண்முகத்தை பொறுத்து நல்ல வேளை இந்த ஏசி சண்முகம் காலையிலேருந்து என்ன பண்ணாருன்னா, தீர்த்தம் கொடுக்க ஒருத்தர் வரார், ஒரு குருக்கள் வரார், வந்து ஒருத்தருக்காக கொடுத்தாரு. உனக்கு தீர்த்தம் கொடுத்தா வாங்கி குடிச்சிட்டு பேசாமல் இருக்க வேண்டியதானே. பக்கத்தில் நிர்மலா சீதாராமன் இருக்கு இருக்காப்புல, அவர் கொடுக்க தான் போறாரு, கொடுக்காம எப்போ போறாரு? வா வரிசையாக வந்தோடனே அவங்களுக்கு கொடுங்க.
வரிசை
பதவி வெறிக்காகவும் அந்த ஒரு எம்பி பதவிக்காக இவ்வளோ கேவலமாக ஏசிஎஸ் போகணுமான்றதான். மல்டி குரோர், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடி ரூபா சொத்துக்கு சொந்தக்காரர், ஏழு எட்டு காலேஜ் வச்சு கௌரவமான ஆள், ஒரு தமிழன். ஏன்னா இப்படி ஒரு எம்பி பதவிக்கு கெத்தாக கட்சியில் சேர்ந்தா கூட உனக்கு பத்து கோடி செலவு வேணுமா வாங்கிடான்னு சொல்லி ஒரு அவங்க கூப்பிட்டு உட்கார வைக்கிற மாதிரி இல்லாமல் ஒரு அடிமையாக கேவலமாக இந்த வயசுல நீ எம்பியா என்ன பண்ண போகிற? போய் அங்கே போய் இப்படி நின்றுக்கிட்டு அவங்களுக்கு கொடுங்க தீர்த்தம் அப்படின்னு. நல்ல வேளை நிர்மலா சீதாராமன் ராமரை பிரதிஷ்டை பண்ணும்போது பிரான் பிரதிஷ்டை அப்போ டப்புன்னு சேலையை தூக்கி கண்ணை தொடச்சாப்புல, அந்த முந்தானை எடுத்து தொடச்சி கண்ணீர் குடிச்சாப்புல. இவர் வேட்டியை தூக்கல. நல்ல வேலை நான் எல்லாம் பதறிட்டாங்க. அங்கே எதிர்த்தாப்புல உள்ள கேமராமேன்லாம் அந்த அம்மா இது பண்ணுறாங்களோ இவர் வாங்கி இது பண்ணிட்டு இருந்தாரா டப்புன்னு. ஏன்னா முந்தானை வச்சு துடைக்கிறதுன்றது வேற ச பெண்களுக்கு வழக்கம். இவர் எதை வச்சு து அந்த காலத்தில் துண்டு போட்டிருப்பாங்க தெரியுமா, தமிழர்கள்னாலே ஒரு துண்டு எதுக்கு போட்டிருக்கேன்னா மூஞ்சி துடைக்கிறதுக்கு, வெயிலில் போகிற துடைக்கிறதுக்கு.
துண்டு வேர்வை தொடைக்க.
இப்போ துண்டு போடுற பழக்கம் இல்லை, ஏசி சண்முகம் துண்டு போடலை. டப்புன்னு வெயிட் என்ன ஆகும், எய்த்தாப்புல ஃபுல்லாக கேமரா. நல்ல வேளை ஒரு உணர்ச்சி வசப்படாமல் விட்டாப்புல. சரி, அது வரைக்கும் அந்த காட்சியை பார்த்து எல்லாம் பதறிட்டாங்க. அடுத்து இதுதான் நடக்க போகுது. ஏன்னா அந்த அம்மா செய்கிறதெல்லாம் இவரும் செஞ்சுட்டு இருக்காரு. தீர்த்தம் வாங்கி குடிச்சா இவரும் குடிச்சார். இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது அதே மாதிரி இவரும் அழுது கண்ணை தொடச்சிருந்தாருன்னு வைங்க, ரொம்ப நாரி போயிருக்கும் பொழப்பு.
இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்றைக்கு அந்த ட்வீட்டை ஹிந்தியில வேற போடுறாங்க.
அப்போ தானே கலவரத்தை தூண்ட முடியும். தமிழில் போட்டால் அவனுக்கு என்னங்க தெரியும், ஹிந்தியில் போட்டால் தான் ஹிந்திக்காரனுக்கு தெரியும். ஐயோ திமுக ராம எதிரிகள், தமிழ்நாட்டில் உள்ளவன் பூரா த ராம ராமரை வந்து எதிர்த்து ராமர் கோயிலுக்கு எதிர்ப்பானவன் சொல்லி காட்டணும்ல. அப்போ தான் நான் வந்து அரசியல் பண்ண முடியும். இந்த மாதிரி ஹிந்தி தெரியாது தெரியுமில்ல உங்களுக்கு, ரெண்டு நாலஞ்சு வார்த்தை தான் தெரியும். ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் இது வரைக்கும் தான் தெரியும். ஆனால் ட்வீட் வந்து ஆள் வச்சிருக்கல வேலைக்கு, அவங்க வந்து ஹிந்தியில் போட்டுவிட்டுருங்க. முதல்ல இங்கிலீஷில் போட்டிருப்பாங்க. அப்போ தான் சொல்லி டேய் கலவரம் வரணும்னா ஹிந்தியில் போடுறா, ஹிந்தியில் போட்டால் தான் அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து டக்குன்னு அந்த மீ கோடி மீடியா அங்கே இருக்கவங்கலாம் வந்து நம்மகிட்ட பைட் எடுப்பான், நம்ம பொய்யை சொல்லி எதாவது பண்ணிக்கலாம்னு சொல்லி வழக்கு போடாமல் விட்டது என்னன்றது தெரியல.
இல்லை, இப்போ ஹிந்தியில சொல்லினதுன்னா அவங்க அங்கே தானே பண்ண முடியும், இங்கே தமிழ்நாட்டில் அதனால என்ன இம்பாக்ட் வர
தமிழன் அங்கே உள்ள தமிழனுக்கு ஆபத்து வரும்ல. நீ தமிழனா, அப்போ தமிழ்நாட்டில் உள்ள பூரா ராமரை எதுக்குறான், நீ எதுக்கு இந்த ஊரில் இருக்க, அப்படின்னு பிரச்சனை பண்ணி டெல்லியில் இருக்க தமிழ்லாம் அடிச்சு துரத்திட்டா என்ன ஆகும்? புரியுதா உங்களுக்கு? அதுக்கான வேலை தான் இது.
இந்த மாதிரி டெல்லிக்கு போனோம், ஜெய்சங்கர்லாம் இருக்கார்ல, அவங்கெல்லாம்
டே இவங்கெல்லாம் ஏங்க அதுக்காக தானே இவங்க பிளாக் ஹேட் ப்ரொடெக்ஷனோட இருக்காங்க. நீங்கள் எந்த குரூப் வந்து விரட்டினாலும் அதுக்கு பாதுகாப்போட தானே இவங்க இருக்காங்க. இவங்கள ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் ஒரு கூண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு கல்லெறியுது, சுற்றிலும் நமக்கு பாதுகாப்பு போட்டுக்கிறது, ஆனால் நம்ம கல்லெறியுது, எதிரி கல்லெறிஞ்சானா அவனை சுட்டுறது, இதுதான் அவர்களோட பாலிசி.
இப்போ நேற்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சேகர் பாபு அவர்கள் திமுக அங்கே அந்த இளைஞர் நீதியில் இருந்தாங்க. அதுக்கு நடுவில் வந்து பைட்டு கொடுத்துட்டாரு, மறுப்பு தெரிவிச்சிட்டாரு. அதுக்கு பிறகும் இவங்க உட்காந்து டிபேட்டுன்னு ஒரு ஒரு ஆளாக ஃபோன் பண்ணுறாங்க. நிர்மலா சீதாராமனை லைவ்லேயே கூப்பிட்டு என்ன நடந்துச்சு சொல்லுங்கன்னுட்டு கேட்குறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னுட்டு அவங்க பேசுறது அப்படின்னும் போது அரசு தரப்பு மறுப்பு தெரிவித்த பிறகும் நீங்கள் இதை எடுப்பீங்க அப்படின்னா இப்போ என்ன இடங்கிறது இருக்குல்ல அந்த இடத்துல.
இதுதான் கலவரத்தை தூண்டுறதுக்கான இதுதான் இது. இவர்கள்லாம் வந்து அரசியலில் சரி, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு லாயக்கற்றவர்கள். ஒரு ஒரு இந்திய ஜனநாயகத்தில் ஒரு அமைச்சராக இருக்கிறதுக்கு துளி கூட லாயக்கற்றவர் தான் நிர்மலா சீதாராமன். புரியுதா உங்களுக்கு? எதை அந்த அவருடைய தலைமை எதை ஏவுகிறதோ, புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் இதோட கம்பேர் பண்ணிடக்கூடாது. அந்த இதெல்லாம் பேய் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாத்தானை ஏவி விடுவாங்க தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஒரு குட்டி குட்டி சாத்தான் இருக்கும். அப்புறம் ஒரு பொம்மையெல்லாம் வித்தியா, அந்த பொம்மையெல்லாம் எங்கே வாங்குவாங்க கிடைக்குது, எங்கே வாங்குறாங்க, இல்லை அவங்களாம் உட்காந்து தைக்கிறா எல்லாம் தெரியாது. அந்த பொம்மையெல்லாம் பார்த்துக்கல, கருப்பா சைத்தான் மாதிரி இருக்கும், வரிசையா அடுக்கி வச்சிருப்பாங்க.
அகோரமா
ஆமாம். அதுக்கப்புறம் ஒரு பூஜையை போட்டுன்னு அதுக்குள்ளேருந்து ஒரு ஆவி கிளம்பி போய் தீய வேலைகள்லாம் செஞ்சுட்டு திருப்பி அப்படியே கொண்டாந்து வச்சிருவாங்க. அப்போ தீய வேலையை செஞ்சோடனே அங்கே போய் அவங்ககிட்ட காசை வாங்கிட்டு உனக்கு ஆவி எடுக்கிறேன்னு சொல்லி அந்த ஆவியை திருப்பி இந்த பொம்மைக்குள்ளே பூத்திடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏவி விடப்பட்ட சாத்தான் தான் அது அப்படின்னு நீ வேற யாரையும் நான் சொல்கிறேன்னு நினச்சிடாங்க. அந்த ஏவி விட்ட சாத்தான்கள் என்ன பண்ணுன்னா, அது வந்து நியாய தர்மம் தெரிஞ்ச அந்த சாத்தான் போகும். இவனே வந்து ஒரு பூ இது இது குலவெறி பிடிச்ச ரத்த வெறி காட்டேரி வளர்க்கக்கூடிய ஒரு பூசாரி. புரியுதா உங்களுக்கு? இப்போ இவன் வந்து ஏவி ஒருத்தன் ஏவி விடுறான்னு வைங்க, அந்த சாத்தான் எங்கெங்கே போய் அதோட சொல்கிற வேலையை செஞ்சுட்டு திருப்பி வந்துடும். புரியுதா? அது தெரியுமில்ல உங்களுக்கு? பழைய படத்துலலாம் பார்த்துருப்பீங்க.
பண்ணுவாங்க. இந்த ஹீரோயின் எங்க இருக்குன்னு காட்டுன்னு ஒரு கண்ணாடியில் இது பண்ணாங்கன்னா காட்டும்.
ஆமாம்,
அதே போல் இது குடிச்சா தானே சைஸ் வாரியாக வரும். ஒரு இதில் ஜோக்கில் கூட கவுண்டமணி மேலே ஏவி விட்டு ஏவி விட்டு அடிக்க விடுவேன்.
வரோம்மா ஏவி ஏவி விட்டு செந்தில் மேலே ஏவி விட்டு அடி அடின்னு அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான். அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்க வேண்டியதான். நீங்கள் வந்து அதை இதாக பண்ண முடியாது.
சார், ஒரு வழ ஒரு செய்தி, அது பொய் செய்தி அப்படிங்கிறது தினமலரில் தொடங்கி எல்லாரும் கையில் எடுக்கிறாங்க. குறிப்பாக வானதி நேற்றைக்கு இதை கண்டித்து ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. ஆனால் அந்த வீடியோவில் அவங்க சொல்கிறத பார்த்தா அது அதுக்கு ஒரு நாள் முன்னாடி பேசின மாதிரி தெரியுது. ஏன்னா நேற்றைக்கு ச சண்டே போடக்கூடிய வீடியோவில் அவங்க சொல்கிறாங்க இன்னும் நாளை மறுநாள் ராம பிரதிஷ்டை நடக்க போகுது அப்படின்னு அவங்க அந்த வீடியோவில் பேசுகிறாங்கன்னா அப்போ அது சனிக்கிழமையே எடுத்த வீடியோவாக இருக்கணும்.
ஆமாம், எல்லாமே செட்டப் தாங்க. தினமலர், பிஜேபி, நிர்மலா சீதாராமன், கவர்னர் எல்லாருக்கும் அசைன்மெண்ட்டுங்க அது. இன்னைக்கு டேட்டில் நீ இதை சொல்லணும், நீ இதை சொல்லணும், அதை ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம்னு வாங்கில, அதில் தான். இதில் நடுவில் மூவாயிரத்தை காணான்னா ரெண்டாயிரத்துக்கு எப்படி நாலாயிரம்னு சொல்லுவாங்களா, அதான் அதான் வந்து வானதி சொன்னது. புரியுதா? நடுவில் ஒன்று மிஸ் ஆயிருச்சு, எங்கேயோ ஏதோ மிஸ் ஆயிருச்சு,
தினமலர் நியூஸ் வர்றதுக்கு முன்னாடியே அப்போ அவங்க வீடியோ பேசிட்டாங்களாங்கிற கேள்வி வருது.
பேசிட்டாங்க. அப்போ அதான் அதான் செட்டப் தான் அது.
தெரியுதா இப்போ உங்களுக்கு? நாளைக்கு போட போகிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்தாச்சு, இதுதான் ஹெட்லைன்ஸு, ஃப்ரண்ட் பேஜில் நீ இதை போட்டுறணும் அப்படின்னு போட்டுட்டு அது தொடர்பாக எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். நிர்மலா இதை சொல்லணும், அதுக்கு அடுத்து கவர்னர் இதை சொல்லணும், அதுக்கு அடுத்து அண்ணாமலை இதை சொல்லணுன்றது எல்லாம் முன்னாடியே முத நாள் இல்லை, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே செட்டப் இது, இந்த டேட்டில் இது வரணும் அப்படின்றத அதை செட்டப் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாமே.
அதாவது ஒரு பொய் செய்தியை எடுத்துக்கிட்டு நேற்றைக்கு டிபேட் ஆக்குனாங்கிறத தாண்டி நைட்டோட நைட்டா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. அது காலையில அவசர வழக்காக எடுக்கப்பட்டு,
அதை தான் நம்மளோட தலை விதின்றது. இதெல்லாம் ஒரு வழக்கு, ஒரு அரசு வந்து இல்லைன்னு சொல்கிற ஒரு விஷயத்த அந்த அமைச்சர் வந்து அறிவித்ததை அடிச்சுட்டு எடுத்து தூக்கிட்டு ஓடுங்கடான்னு சொல்லாமல் அதை வந்து இரவோட இரவாக வழக்காக எடுத்திருக்கிறது வந்து அதை எப்படி பார்க்குறதுன்னே தெரியல.
ஏன்னா அது எடுத்து அது அந்த வழக்கு போடுவதற்கு தகுதியுடையதான் நேற்று நைட்டு கிட்டத்தட்ட பதினொன்றரை மணிக்கு மேலே செக் பண்ணிட்டு
கேட்கும்போது அப்போ நம்ம அட்வொகேட் ஜெனரல் இருக்கார்ல, அவரையும் கூப்பிட்டு கேட்டிருக்கணும். கேட்டுட்டு என்னங்க இது சொல்கிறாங்கன்னா அவர் உடனே சொல்லியிருப்பார், இல்லை எங்கள் ஸ்டேட்டில் அப்படிலாம் கிடையாது, இந்த மினிஸ்டர் சொல்லியிருக்காருன்னா நைட்டோட நைட்டாக அதை கலைச்சி விட்ருக்கணும். அதை வழக்காக எடுத்திருக்கிறார்கள் என்றால் அது என்னன்னு தெரியல. அது என்னன்னு பார்த்துக்க வேண்டிய மக்களை பா மக்கள் பா மக்கள் பார்த்தாங்கன்னா தெரியும்.
தமிழ்நாடு அரசு சார்பில் அங்கே போய் கோர்ட்டில் அப்படி தடைகள் எதுவும் கிடையாது, நாங்கள் அப்படி சொல்ல வேண்டிய தேவையில்லைன்னு சொன்ன உடனே இது பாஜகவுக்கு கிடைத்த வெற்றி அண்ணாமலையிலேருந்து போகிற பேர் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதை தான் இவங்களே எல்லாமே செட்டப்புங்க, இவங்களே ஒரு செட்டப் தாங்க.
இதெல்லாம் பயந்துட்டாங்க.
சொல்லாததை பயந்துட்டான்னு சொல்கிறதுங்க, புரியுதா? அவங்க சொல்லவே இல்லை, எந்த தடையும் விதிக்கவும் இல்லை, அதை போய் பயந்துட்டான்னு சொன்னா அதை தான். இது எல்லாமே வந்து எல்லா அதாவது இது எப்படின்னா அந்த கல்லாட்டம் ஆடுறாங்கன்னு இப்போ நீங்கள் அந்த ஒரு காலத்தில் அந்த இது விளையாடுறப்ப கிராமத்தில் விளையாடுறப்ப கூட ஒரு திருட்டு பையன் இருப்பான். அதில் வந்தோடனே இல்லை இல்லை நீ போட்டதை நான் பார்க்கவே இல்லை, திருப்பி போடுன்னுவான். குண்டு அடித்ததை நான் பார்க்கலன்னுவான், பார்க்கல குண்டு அடிக்கவே இல்லைன்னுவான். அப்போ நாலு பேர் கடுப்பாய் போய் என்ன பண்ணுவாங்க, சப்பு சப்பு நான் அடிச்சு ஓடுறான்னு துரத்தி விடுவாங்க. அதுக்கு பதிலாக தான் அவனுக்கு பாதுகாப்பு போட்டுறது. அவன் ஒரு நாலு சின்ன பையங்களை அடியாள மாதிரி வச்சுக்கிட்டு நான் பார்க்கலன்னா இவங்க அடிக்க முடியாதுல்ல அவனை. அந்த மாதிரி தான் இவர்கள் வந்து பிளாக் ஹேட் ப்ரொடெக்ஷன்லாம் போட்டு வச்சுட்டு எஸ்பிஜி பாதுகாப்பில் போட்டு வச்சுட்டு பொய்யா சொல்கிறது, எவனை ஆத்திரம் கொண்டு தாக்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக. அந்த மாதிரி எல்லாமே வந்து செட்டப்பு டுபாக்கூர் தான்.
இதுக்கான பாதுகாப்பு தான் அது.
அதுதான் இப்போ வந்து என்னென்னா காசு கொடுத்து நிறையா பேர் சேர்த்து வச்சுக்க ரவுடிஸ் இந்த மாதிரி, அதாவது தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் இதாக இருக்கிற ஒரு கூட்டம் இருக்குது தமிழ்நாட்டில், சரியா? அதை மீறி வந்து பணம் கிடைக்குமா, ஏதாவது பொழைச்சிக்கிற மாட்டோமா, ஏதாவது ஒரு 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 பின்னணியை வைத்துக்கொண்டு நம்ம கொள்ளையடிக்கலாமா, செயின் இருக்கலாமான்ற கும்பல் இருக்குல்ல, அதையெல்லாம் சேர்த்து வைத்துக்கொண்டு. ஏன்னா இதில் என்னென்னா பிஜேபியில் ஒரு எக்ஸ்ட்ரீமாக ஒரு கூட்டம் சேர்ந்துருக்கு. எப்படின்னா தன்னை தூய்மையானவர்களாகவும் நியாயவாதிகளாகவும் நேர்மை ஞானயத்தோடு நம்ம போகிறோம், கோயிலில் பூஜைகள் செய்கிறோம், அதில் கிடைக்கிற வருமானத்தை வைத்து வாழ்கிறோம்னு சொல்லி ஒரு அமைதியான கூட்டம் உண்மையிலே இருக்குது. அந்த கூட்டத்தோட சேர்த்து செயின் அறுப்பு கூட்டத்தை சேர்த்து சேர்த்துட்டாங்க பிஜேபி. சேர்த்து இவர்களை ஒழித்து விட்டு, ஆனால் அவர்களும் வேறு வழி இல்லாமல் பாஜக ஆதரிக்க வேண்டிய கட்டாயம். இந்த எக்ஸ்ட்ரீம் எண்டில் இருக்கக்கூடிய கொலைகார கொள்ளைக்கார கும்பல் இருக்குல்ல, இதையும் சேர்த்துட்டாங்க ரெண்டையும். இதை பயன்படுத்த வேண்டிய இடத்துல இதை ராமருக்குன்னா இதை பயன்படுத்த வேண்டியது, அப்புறம் இதை டம்மி பண்ணிவிட்டு இவர்களை பயன்படுத்த வேண்டியது. அடியாட்களுக்கு ஏதாவது தேவை இது பண்ணி திமுகவோட மோதணும் அதிமுகவோட மோதணும்னா இந்த அடியாள் கும்பலை வைத்துக்கொண்டு இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமை உள்ளே கொண்டாந்துட்டாங்க. கொண்டாந்து பொய்யர்களை தலைவர்களாக்கி தலைமை பதவி கொடுத்து அவர்களை வந்து இஷ்டத்துக்கு பேச விட்டுறது. இப்படி ஒரு பயங்கரமான ஒரு செட்டப்பில் அது போயிட்டுருக்கு.
சேகர் பாபுன்னு இது தெளிவாக கேட்குறாரு, பட்டியலை கொடுங்க, எந்த கோவிலு, யார் சொன்னாங்க, என்ன நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னு பட்டியலை கொடுங்கன்னா மக்கள் அதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணுறாங்க, மக்களை கேட்டாலே உங்களுக்கு தெரியும் நீங்கள் எந்த அளவுக்கு ஹிந்து விரோதின்னு, மக்கள்கிட்ட போய் கேளுங்க, அவங்களே ஆதாரம் கொடுப்பாங்கன்னு அந்த அம்மா ஒரு விஷயத்த எழுப்புறாங்க.
இல்லை இதெல்லாம் கேவலமாக தெரியலையா இதெல்லாம்? ம் இப்போ உன்கிட்ட கேட்டால் நீ சொல்லு, குற்றம் சாட்டுற நீ தானே. அப்போ மக்கள் குற்றம் சாட்டட்டும், நீ ஏன் குற்றம் சாட்டுற? ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ மக்கள் குற்றம் சாட்டட்டும் திமுக அரசு மேலே, எங்களை உள்ள விட மாட்டுறாங்க, கோயிலில் விட மாட்டுறாங்க அப்படின்னு போராட்டம் பண்ணட்டும், அதுக்கு திமுக பதில் சொல்லும், இல்லை அரசு பதில் சொல்லும். கேள்வி கேட்டுற கேட்டுவிட்டு மக்கள்கிட்ட போய் கேளுனா அப்புறம் நீ எது கேட்குறேன்னு ஒரு கேள்வி வரும்ல. அந்த மாதிரி தான் இப்போ.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து உள்ளரங்க கூட்டங்கள் நீங்கள் ப்ரைவேட்டாக எதுவும் நடத்துறீங்க அப்படின்னா அதுக்கு போலீஸ் அனுமதி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைரக்ஷனை இன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க. இது எந்த அளவுக்கு, அதாவது சட்ட ஒழுங்கு சார்ந்துங்கிறதுக்கு தான் போலீஸ் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ அதில் இது பல விதமான சிக்கல்களை உருவாக்கும் இல்லையா?
இல்லை, சட்ட ஒழுங்கை கெடுக்கிறதுக்காக தான் இவர்கள் இந்த வேலையை செய்கிறாங்க. எல்லா தரப்புலையும் ஆள் வச்சுருக்காங்க, எல்லா தரப்புலையும் ஆட்களை வைத்துக்கொண்டு நீங்கள் அங்கே போனால் அவன் அப்படி சொல்லுவான், இங்கே போனால் இவன் இப்படி சொல்லுவான்ற மாதிரி எல்லாருமே அவர்களுக்கு சாதகமான ஆட்களை வைத்து அதை வைத்தே காய் நகர்த்தி அவர்களை வைத்தே சொல்ல வைத்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சட்ட ஒழுங்கை சீரழிக்க அழிச்சிட்டு சட்டம் ஒழுங்கு சீரழிச்சு போச்சுன்னு சொல்லி ஆட்சிக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கிறது. புரியுதா உங்களுக்கு? யார் வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார்களோ, அந்த அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அவர்களை வைத்தே சட்டம் ஒழுங்கை சீரழிக்க வைக்கிறது சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. இன்னொருத்தர் வருவார் அந்த இடத்துல, வந்தவொடனே சட்டம் ஒழுங்கு சீரழிச்சு போச்சு அப்படின்னு சொல்லி திமுக ஆட்சி இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு கலைப்பதற்கான வேலை தான் இதெல்லாம். எல்லா தரப்புலையும் பத்திரிகையிலேருந்து எல்லா இதுலேயும் ஆள் வச்சுருக்காங்க.
இதுலேயே கூட நேற்றைக்கு நிர்மலா போட்ட அந்த ட்வீட்டை செய்தியாச்சு. பட் அண்ணாமலை அதை ஆம்பிளிஃபை பண்ணலை. அவர் தனியாக அவர் நைட் ஏதோ ஒரு ஆடியோவை போட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க, சேகர் பாபு பதில் சொல்லணும்னு போடுறாரு அப்படின்னா அங்கே ஒரு கோல்டு வார் போயிட்டு இருக்கா. ஏன்னா அந்த அசைன்மெண்ட்டுக்குள்ளேயும் மற்றவங்கெல்லாம் சேரும்போது கூட அண்ணாமலை அவர் தனி ட்ராக்குக்கு போறாரு அப்படிங்கிறது.
அண்ணாமலை எப்பவுமே தனி ட்ராக் தான். நீங்கள் ட்ரெயின்லேயே வந்து நீங்கள் சென்ட்ரலில் பார்த்துருப்பீங்க, ட்ரெயின் எது வேணாலும் இருக்கலாம், ட்ராக் ஒன்றா தான் இருக்கும். ப்ராட் கேஜ் தான், ப்ராட் கேஜ் மீட்ரு கேஜ் இருந்துச்சு. இப்போ மீட்ரு கேஜ் ஒழிச்சிட்டாங்க, ப்ராட் கேஜ் இருக்குது. நீங்கள் வந்து சதாப்தி எக்ஸ்பிரஸும் அந்த ட்ராக்கில் தான் போகும், இது நீங்கள் வந்து வந்தே பாரத்னு ஒன்று இருக்குல்ல, அதுவும் அந்த ட்ராக்கில் தான் போகும். சாதாரண பேசஞ்சர் இருக்குல்ல, தென்காசி பேசஞ்சர், அதுவும் அந்த அதே ட்ராக்கில் தான் போகும். ஆனால் அண்ணாமலை மட்டும் எப்படின்னா ஊட்டி நீலகிரி மலை ரயில் மாதிரி, புரியுதா? அது வந்து நேரோ கேஜ், அது வேற எங்கேயுமே இருக்காது, அது அந்த ஏரியாவில் மட்டும் ஓடிட்டு.
அப்பப்ப
ஆமாம், அது வந்து இந்த இதுக்கு வரவே வராது, எதுக்கு ப்ராட் கேஜுக்கு வரவே வராது. அது ஒரு ட்ராக்கில் குன்னூர்லேருந்து கோத்தகிரி, கோத்தகிரிலேருந்து லவ்டேலு, லவ்டேலேருந்து நேராக ஊட்டி போகும். அப்புறம் ரிட்டர்ன் வந்து அப்படியே அந்த வழியாக வந்து மேட்டுப்பாளையம் வந்துடும். அதை தாண்டி அது போகாது. அதனால் நீங்கள் அந்த வண்டி இந்த ட்ராக்கில் ஓட்ட முடியாது. அண்ணாமலைன்ற ஒரு வண்டியோட ட்ராக்கே தனி.
இவங்க இப்போ வாட்ஸ்அப்பை வச்சே மொத்தமாக ஓட்டலாம் அப்படின்னு பார்க்குறாங்களா? ஆனால் இதை செய்தி பொய் செய்தின்னு இவங்க சொல்கிறதுக்குள்ளே அது அது இந்தியா முழுக்க பரவி உலகம் முழுக்க போயிருதே. அப்போ இந்த அளவுக்கு அரசு என்ன பண்ணணும் அந்த இடத்துல? எப்படி அவங்க எலெக்ஷன் நெருங்க நெருங்க அது அதிகமாகும்ல?
அரசு என்ன பண்ணணும்னா அரசை கலைக்கணும், மத்திய அரசை கலைக்கணும். வேற என்ன பண்ணுறது? மத்திய அரசை கலைச்சிட்டு அந்த பாஜக ஆட்சியை வந்து வீட்டுக்கு அனுப்புனீங்கன்னா தான் இதெல்லாம் நடக்காமல் இருக்கும்.
ஆனால் அதுக்கு தேர்தல் வரைக்கும் அவங்க இது இதை தானே பண்ண போகிறாங்க இப்போ கூட.
அதை தான் பண்ண போகிறாங்க. இதுதான் துவக்கம், இது முடிவல்ல, ஆரம்பம். இப்போ தான் வந்து ராமர் கோயிலேருந்து அது ஆரம்பிக்குது. ஆரம்பித்து அது நல்ல வேளை எந்த கலவரம் இது வரைக்கும் நடக்கலை, நிறைய முடிச்சிட்டாங்க. இனி ரிட்டர்ன் போகிற வரைக்கும் பிரச்சனை இருக்கும். மகாராஷ்டிராலேருந்து வந்திருப்பான், குஜராத்லேருந்து வந்திருப்பான், அந்த ட்ரெயின்லாம் போய் சேரணும். இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலையில் தான் இருக்கும் இந்தியா. எதுவும் நடந்துடாமல் அந்த ராமர் காப்பாற்றணும்.
பார்ப்போம் சார் அடுத்தடுத்த நிலைகளில் இந்த அர அதாவது ஆன்மீகம் அரசியல் அவங்க சேர்த்துட்டாங்க. ரஜினியெல்லாம் போய் நீங்கள் அங்கே தவம் கிடக்கக்கூடிய காட்சிகளெல்லாம் காட்டினாங்க. நீங்கள் உள்ளூர்லேருந்து அமிதாப் பச்சன்லேருந்து அத்தனை பேரும் அங்கே போய் சரண்டர் ஆகியிருக்கிறாங்க. ஆனால் மக்கள் அந்த அளவுக்கு இவர்களுடைய விஷயங்களுக்கு என்ன மாதிரி எடை போட்டு தேர்தலில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வரும் நாட்களில் விரிவாக பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.